வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஆடி போய் ஆவணி வந்தாலே எல்லாருக்குமே ஒரு நல்ல மாற்றம் வருங்கிறது பெரியவங்களுடைய வாக்கு. அதுபடியே துலா ராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் உங்க பொருளாதார ரீதியா இருக்கட்டும், செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், நிறைய ஏமாற்றங்கள், தெளிவான சிந்தனையோடு இருந்திருக்க முடியாது. நிறைய குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பீங்க, நிறைய தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுல முற்றிலுமா ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இந்த ஆவணி மாசம் அமைஞ்சிருக்குது. அதிர்ஷ்டகரமான மாதம்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு அதிகளவு சிறப்பு பெற்ற மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்துமே உங்களுக்கு இந்த ஆவணி மாசங்கள்ல எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியதா இருக்குது. எந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய பொதுவான பண்புகளை நாம பார்த்துடலாம். பொதுவாகவே துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே எப்போதும் நேர்மையாக செயல்படணுங்கிற குணம் இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்களையும் அப்படியே தான் செயல்படணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி சுக்கிரன் ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதால அழகு, கலை உணர்ச்சி இது எல்லாத்துக்குமே சிறந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்க பார்க்கறதுக்கு இயற்கையான தோற்றத்தோட அழகா இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அதனாலேயே நீங்க இயல்பாகவே அழகு நிறைஞ்சவங்க. காலப்புருஷனோட அங்கமைப்புல ஏழாவது சரராசி தான் துலா ராசி. துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்க்கிறப்ப சித்திரை 3, 4 பாதம், சுவாதி, விசாகம் 1, 2, 3 பாதங்கள் பிறந்தவங்க துலா ராசியா சொல்லப்படுறாங்க. இது ஒரு சுப ராசிங்க. துலா ராசியில பிறந்தவங்க இயற்கையான அழகு படைச்சவங்க. அதே மாதிரி ஆடை அணிகலன்களை பொறுத்த வரைக்குமே இவங்க விதவிதமா அலங்காரம் செய்யணுங்களை விருப்பப்படுவாங்க. தலையை சீவுறதுமே அப்படிதான், விதவிதமான அலங்காரம் செஞ்சு கொள்றதுல அலாதி பிரியம். மூக்கு தண்டு உயர்ந்து துவாரம் அகன்று இருக்கும். சிரிச்சா ரெண்டு பக்கமும் அழகா குழி விழக்கூடிய வாய்ப்பு. சின்ன வயசுல நிறைய கண்டங்கள் சந்திச்சிருப்பாங்க. இருந்தாலும் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. மூக்கு மூலியமா அழகா இருப்பாங்கன்னு சொல்லலாம். உதடு கூட இவங்களுக்கு அழகா தான் அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்க பேச்சாற்றல் மூலமாகவும் எல்லாரையும் கவர்ந்து எடுத்துடுவாங்க. இவங்க தோற்றத்துல மட்டும் இல்லை, பேசக்கூடிய பேச்சிலேயே எல்லாரையும் வசியப்படுத்திடுவாங்கன்னு சொல்லலாம். நேர்மையே குறிக்கோளாக கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்க நீதி நேர்மையை நிலைநாட்ட எந்த சமயத்திலும் விரும்புவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, துல்லியமாக எடை போடுறதுல கெட்டிக்காரங்க. தராசு எவ்வளவுதான் சின்னதாக இருந்தாலும் எப்படி துல்லியமாக எடை போடுதோ அந்த மாதிரி தான் மற்றவங்களுடைய முகத்தோற்றத்தை வச்சே, பேசக்கூடிய வார்த்தைகளை வச்சே அவங்க எப்படிப்பட்டவங்கிறத கணிச்சிருவாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். கொடுத்த வாக்கை எப்படியாவது காப்பாத்திடணுங்கிற எண்ணம் இவங்க வாழ்க்கை முழுவதும் இருந்துட்டு இருக்கும். வாக்கு சாதனை கொண்ட இவங்க கிட்ட பேசி ஜெயிக்குங்கிறது ஆகாத காரியம். வெளிவட்டாரமா இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் சகஜமா பழக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சளைக்காம துவண்டு போகாம என்னதான் தோல்வி கண்டாலுமே இவங்க வாழ்வை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த சிறப்பான நிலையை அடைவாங்க. துளாராசி அன்பர்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சிறப்பு தான். திருமணத்துக்கு பின்னாடி சுபிட்சம் நிறைந்த வாழ்வுங்கிறது எங்களுக்கு கிடைக்கும்.
அதுக்கு காரணம் என்னன்னா, எப்படிப்பட்டாவது சுய கௌரவத்தை காப்பாத்துங்கிற எண்ணம் தான். இந்த குணத்தாலேயே உங்க வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையுமே அப்படிதான். உங்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல அறிவாற்றலோட, அமைதியான குணத்தோட, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கக்கூடிய பண்போட அமைவாங்க. பெரும்பாலும் குடும்பத்தோட தேவையை முன்கூட்டியே தெரிஞ்சு நீங்க எல்லா விஷயமும் நிறைவேற்றி தரதால குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அமையும். குடும்பத்தோட தேவையறிந்து செயல்படுறது, எவ்வளவு கோபம் இருந்தாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதி காக்கிறது, குடும்ப சூழலை சிறப்பாக நிர்வாகம் பண்றது, இது எல்லாமே உங்க குடும்ப வாழ்க்கையை அற்புதமாக நடத்திட்டு உதவும். மன வேற்றுமையோ வெறுப்போ எது ஏற்பட்டாலுமே உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை துணை அமையறதால பிரச்சனை இல்லாத வாழ்க்கை பெரும்பாலும் அமைன்னு சொல்லலாம். பொருளாதார நிலையா இருக்கட்டும், மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் துளாராசி எல்லா வகையிலும் சிறப்பு தான். ஒரே ஒரு விஷயம்தான், மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க வெளிப்படையா பேசுறதும், அதே மாதிரி ஒருத்தர் கோபப்பட்டா ஒருத்தர் அமைதி காத்து போகிறதும் உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு சிறப்பான சூழ்நிலை உண்டு பண்ணும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற தாழ்வு தான். சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டங்களை சுமந்து நீங்க குடும்ப வாழ்க்கையை அற்புதமா கொண்டு வரீங்க. உங்க வாழ்க்கையில பண வருமானங்கிறது சிறப்பாக அமையும். 3 மாசம் வருமானம் நல்லா இருந்தா ஒரு 3 மாசம் சுமாராக தான் இருக்குன்னு சொல்லலாம். கையில பணம் வரத்துக்கு முன்னாடியே செலவுங்கிறது வரிசையாக தான் நிற்கும். இருந்தாலும் குடும்ப பொறுப்பை நீங்க தேவை அறிஞ்சு செயல்படுவீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க குடும்பத்துக்காக இருக்கட்டும், உறவினருக்காக இருக்கட்டும், உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக இருக்கட்டும், நீங்க என்னதான் பாடுபட்டு சம்பாரிச்சாலுமே உங்களுக்காக சேமிக்க முடியாம தான் இருக்கும். உங்க வாழ்க்கையில பண வரவு பொறுத்த வரைக்கும் உங்க தேவைக்கேற்ற மாதிரி அமையும். சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் இல்லாம பழகக்கூடிய இந்த குணத்தாலே எளியவங்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருவீங்க. சின்ன வயசுல நிறைய கஷ்டம் சந்திச்சிருந்தாலும் உங்க வாழ்வுல ஒரு நடு வயசு வரைக்கும் நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கலாம். அதுக்கு பின்னாடி வரக்கூடிய காலங்களில் ஒரு நிரந்தர வருமானம் உங்களால் ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி உங்க சந்ததிக்குன்னு உங்களால சேமிக்க வைக்கவும் முடியும். புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். இருந்தாலும் குழந்தை யோகங்கிறது அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய யோகம்தான். பிள்ளைகளால் நீங்கள் நல்ல பலனை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்கு சில நேரம் மருத்துவ செலவு ஏற்படவும் உங்கள் வாழ்க்கையில வாய்ப்பு இருக்குது. பின்னாடி சரியாகக்கூடிய வாய்ப்பு அடுத்தடுத்து ஏற்படும். தொழிலாக இருக்கட்டும், பொருளாதார நிலையாக இருக்கட்டும், புத்திர பாக்கியமாக இருக்கட்டும், திருமண உறவாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் துளாராசி அன்பர்கள் சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, சரியான குலதெய்வ எதுன்னு கண்டறிஞ்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும், முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் உங்கள் வாழ்வில் சிறப்பு. அதே மாதிரி பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கணும்னா லட்சுமி தேவியை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. இதனால அடுத்தடுத்து நல்ல பலன் தொடர்ந்து கிடைக்கும்னு சொல்லலாம். குறிப்பா இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி அன்பர்கள் நந்தி பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமானையும் கூடவே நந்தி தேவரையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்வுல அடுத்தடுத்து நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாசமா தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகளவு பண வருமானம் இருக்கும். செலவு எல்லாமே படிப்படியாக குறையும்னு சொல்லலாம். வீண் செலவு எதுவுமே ஏற்படாது. இது வரைக்குமே நண்பர்களாலும் சரி உறவினர்களாலும் சரி தொடர்ந்து நீங்க சில கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க.
வீணான பழிச்சொல், தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை, மனசுல ஒரு குழம்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்படைய போகுது. புதிய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. புதிய நண்பர்களால நன்மை உண்டாக போகுது. வருமானமும் பெருக போகுது. மற்றவங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு இனி உங்களுக்கு உதவி செய்ய 4 பேர் வரப்போறாங்க. நல்ல பேர் எடுக்க போறீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதே காலத்துல கொஞ்சம் மருத்துவ ரீதியாக செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தேக ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வெளி உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறத தவிர்க்க பாருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. இரவு நேரங்களை சரியா தூங்க முயற்சி செய்யுங்க. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் இந்த காலத்துல அலைச்சலை எல்லாமே குறைச்சிக்க பாருங்க. அலைச்சல் குறைஞ்சாவே தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். வேலை ரீதியா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே இந்த காலத்துல வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிகளவு லாபம் கிடைக்க கடுமையா நீங்க முயற்சி செய்யற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் தொழிலில் இருந்துட்டு வந்த பிரச்சனை இனி முற்றிலுமா நீங்க போகுது. இந்த மாசம் மேலும் உங்களுக்கு சிறப்பு மிகுந்த மாதம் தான். மேலுமே நீங்க நாராயணரையும் வழிபட்டு வாங்க. இதனால உங்களுக்கு இந்த மாசத்துல அடுத்தடுத்து நல்ல பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி, அடுத்து வரக்கூடிய காலங்களில் உனக்கு நல்ல மாற்றங்கிறது உண்டாகும். ஆவணி மாசம் தொடக்கத்துல இருந்தே கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் லாபாதிபதி சூரியனோட இணைஞ்சு லாபஸ்தானத்துல பயணம் செய்றாங்க. இதனால பொருளாதாரத்துல ஒரு பற்றாக்குறை நிகழ்ந்திருந்த சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுது. தொடர்ந்து மனசுல ஒரு புனித பயணம் செய்யலாங்கிற ஒரு எண்ணெய் அதிகமாகலாம். புனித பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி மேலிடத்துல இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு கிடைக்கிறதால நீங்க செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் கைகூடி வரும். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யறதா இருக்கட்டும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த காலத்துல சிறப்பு தான். அதே சமயத்துல அஷ்டமத்துல குரு அடியெடுத்து வைக்கிறார். அவரோட செவ்வாய் இணைஞ்சிருக்கிறாங்க. இதனால மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கும்பராசியில சந்திரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாசம் முழுவதுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாங்க. இதனால உங்களுக்கு தொடர்ந்து உங்களுக்கு குடும்பத்துல சுமை அதிகரிக்கலாம். கொள்கை பிடிப்போடு செயல்பட முடியாம இருக்கலாம். பிள்ளைகளால வந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் தலை தூக்குற மாதிரி இருக்கும். இதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பூர்வீக சொத்து மாதிரியான பிரச்சனை கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு. பாக பிரிவினை எதுவுமே இந்த காலத்துல நீங்க செய்யாம இருக்க பாருங்க. அதே சமயத்துல சூரியன் லாபஸ்தானத்துல இருக்கிறதால பணவரவை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு திருப்தி தரதா இருக்கும். கேட்ட இடத்துல எல்லாமே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்குமே விருப்பம் இல்லாத இடத்துக்கு மாறக்கூடிய வாய்ப்பு இல்லாம அமைஞ்சிருக்குது. ஆவணி 10ஆம் தேதிக்கு அப்புறமா கன்னி ராசிக்கு போகக்கூடிய சுக்கிரன் அங்கேயே நீச்சடைகிறாங்க. இதனால உங்க ராசியை பொறுத்த வரைக்குமே ராசிநாதனும் அஷ்டமாதிபதியும் விளங்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டாமதிபதி சுக்கிரன் நீச்சம் பெறது நன்மை தான். உங்க ராசிநாதன் இருக்கிறதால தொடர்ந்து உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான். பொருளாதாரத்துல ஒரு நிறைவு, புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு, புனித பயண அதிகரிப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க தொழிலை எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் தொடர்ந்து கிடைக்கும். உபரி வருமானம் பெறக்கூடிய வாய்ப்போ, கிளை தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியோ இந்த காலத்துல கைகூடி வரும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், அதில் குடியேறணும்னு மனசுல நிறைய ஆசை வளர்த்துருப்பீங்க. இப்போ உங்க ஆசை ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நேர்மறையான சிந்தனை அதிகமாக வளர்த்துக்குங்க. பழைய நகையை கொடுத்துட்டு புதிய நகை வாங்கலாம், இந்த மாதிரியான எண்ணம் இல்லாமல் உங்கள் மனசில் இந்த காலத்தில் பிறக்கும். இதில் ஆர்வமும் காட்டுவீங்க. ஆவணி 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு வரக்கூடிய யோகமான பலன்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. புதிய வாகனம் வாங்கி மகிழக்கூடிய யோகம், அதே மாதிரி பயணங்கள் மூலமாக கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய விஷயம் நடக்கும். கூட்டு தொழில் நடத்துறவங்க கூட தனித்து இயங்கலான்னு ஒரு யோசனை பிறக்கலாம். இதனால் உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தந்தை வழி ரீதியாக மட்டும் கொஞ்சம் விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கிறது நிறைவேறும். எதிர்காலம் பத்தின பயம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. வியாபாரமாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், போட்டிங்கிறது உங்களுக்கு நிறைய இருந்திருக்கலாம். இனி எல்லாமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. இடமாற்றம் இது எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்படலாம். அதே மாதிரி உங்க திறமை பளிச்சிடுறதால எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்க தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், படிப்பு விஷயத்துலயா இருக்கட்டும், கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு கூட குடும்ப ரீதியாக இருக்கட்டும், பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பாக இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் விரைய செலவுங்கிறது அதிகமாக இருக்கும். மற்றவங்களுடைய உதவி இந்த காலத்தில் கிடைக்கிறதால தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். மொத்தத்தில் துளாராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாசத்தை பொறுத்த வரைக்குமே பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு ஏற்பட போகுது. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் மனசில் நினைக்கக்கூடிய ஆசை எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. உடல் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் இந்த காலத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு சிறப்பான மாதம்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நாராயணர் வழிபாடுங்க.